உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகிறார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், வட இந்தியாவில் விநாயகர் தன்னுடைய திருக்கரங்களில் முள்ளங்கி வைத்து உண்கின்றார். தென்னிந்தியாவில் தன் கரங்களிலே மோதகத்தை வைத்து கொண்டு ருசி பார்க்கின்றார். இந்த கருத்தை அன்பர்கள் தியானம் செய்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக அவர்களுடைய வாழ்க்கையில் கிடைத்து கொண்டே இருக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 15/4/2025, கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் சித்திரை இரண்டாவது நாள். இன்றைய விசேஷம் சென்னை மல்லீஸ்வரர் விளையாட்டு விழா, சென்னை கேசவ பெருமாள் கருட வாகன பவனி, சமயபுரம் மாரியம்மன் தேர், திருப்பரங்குன்றம் முருகன் புறப்பாடு, திருதியை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, பிறகு 1:30 2:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. குளிகை மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. திதி துவிதியை காலை 10:07 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் விசாகம், நள்ளிரவு 2:04 வரை. அதற்கு பிறகு அனுஷம். யோகம் மரண சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நா.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரேவதி, அஸ்வினி ஆகும். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசிகள் மீன ராசி மற்றும் மேஷ ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்ல பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சேமிப்பை உயர்த்தும் பரிகாரங்கள். பணத்துக்கு உரிய கிரகம் புதன், வங்கிக்கு உரிய கிரகமும் புதனே. இன்றைய மக்கள் அனைவரும் பணத்தை சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் படைத்தவர். ஆனால் சேமிக்கதான் முடியவில்லை. வாழ்க்கை படகில் சேமிப்பு என்ற ஒரு துடுப்பு இல்லாமல் பயணிக்கும் பயணிகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாகி விடுகிறது. பிள்ளைகளை வளர்ப்பது கடமை என்றாலும் சேமிப்பை உயர்த்தாவிட்டால் வளர்ந்த பிள்ளைகள் பெற்றோரை மதிக்க மாட்டார், பரிதவிக்க விட்டு விடுவார். இதை இன்றைய உலகம் நாம் எல்லோரும் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். புதன் ஆட்சி உச்சம் நட்பு பெற்று பிறந்தவர்கள் சேமிக்கின்றார்கள். மீன ராசியிலே புதன் இருக்க பிறந்தவர்கள் நீச்சம் பெற்ற காரணத்தால் சேமிப்பே இல்லாமல் போகின்றனர். புதன் 8இல் வந்தவர்களுக்கும் புதன் நீச்சமாய் பிறந்தவர்களுக்கும் எளிதார் தனியார் சீட்பண்டில் பணம் கட்டி ஏமாந்து விடுவார். இது போன்ற நிலையால் வங்கியிலே பணம் சேமிக்க முடியாமல் போய்விடுகிறது. எனவே சேமிப்பை உணர்பவர் முதலிலே சில பரிகாரங்களை செய்து கொண்டு சேமிக்க தொடங்குவார்கள் என்றால் படிப்படியாக சேமிப்பை உயர்த்தி விடலாம். இன்று பல்வேறு வகையிலே சேமிப்பு இருந்தாலும் வங்கியிலே சேமித்தால் சேமிப்பை பாதுகாப்பாக உயர்த்தி வாழ்க்கையை வளமாக்கலாம். சேமிப்பை உணர்வையும் சேமிப்பை உயர்த்தவும் சில பரிகாரங்கள் நமக்கு கை கொடுக்கின்றன. முதலாவது பரிகாரம், பெண்கள் உண்டியில் பணத்தை சேமிப்பார். அந்த சேமிப்பு வீண் செலவு ஆகாமல் நல்ல சேமிப்பாக மாறி அது வங்கியிலே சேர்ந்து விட வேண்டும் என்றால் முதலில் நீங்கள் சேமிக்கும் உண்டியல் புதன் பகவானை நினைத்து 5 வெந்தயத்தை போட வேண்டும். புதன் பகவான் அதனுள் நின்று சேமிப்பை நிரப்பி தருவார். நிரப்பிய அந்த தொகையை வங்கியை சேமிக்கலாம். சேமித்த பணத்திற்கு தண்ட செலவுகள் வராது. இரண்டாவது பரிகாரம், உண்டியிலும் சேமிக்க முடியவில்லை என்று ஏங்குவோர் சிறிது வெந்தயத்தை எடுத்து வெள்ளை துணியில் முடிந்து சாமி அறையிலே வைக்க வேண்டும். தினமும் காலையில் சாமி கும்பிடும் பொழுது அந்த முடிச்சை எடுத்து உள்ளங்கையில் வைத்து கொண்டு புதன் பகவானே எனக்கு சேமிக்கும் வல்லமையை கொடு என்று 9 முறை சொல்லி வேண்டிட வேண்டும். சிறிது நாட்களில் சேமிப்பு தொடங்கி விடுவீர்கள். வங்கியில் பணம் போட்ட பிறகும் தொடர்ந்து வேண்டி வந்தால் சேமிப்பு உயரும். மூன்றாவது பரிகாரம், புதன் நீச்சம் அல்லது புதன் 8இலே உள்ளவர்களுக்கு வெள்ளருக்கு வேரில் செய்த பிள்ளையாரை வைத்து வணங்கி வந்தால் சேமிப்பு உயரும்.
இந்த பதிவு யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே உள்ள புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளவும் என்று தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே முதலிலே லக்கண பாவம், இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவம், நான்காம் பாவம், ஐந்தாம் பாவம், ஆறாம் பாவம், தொடர்ந்து இப்பொழுது ஏழாவது பாவத்தை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். இந்த பாவம் கலஸ்திர பாவம் என்று அழைக்கப்படுகிறது, திருமண பாவம் என்று அழைக்கப்படுகிறது. கணவன் மனைவி சேர்க்கை பெற்று வாழுகின்ற அந்த பாகமாகவும் இது கருதப்படுகிறது. சுக்கிரன் மூன்றாம் அதிபரோடு தொடர்பு கொண்டிருந்தால் அத்தை மகள், மாமன் மகள் இவர்களுடைய உறவிலே திருமணம் நடைபெறும். மூன்றாம் அதிபர் ஏழாம் அதிபரோடு கூடி எங்கு நின்றாலும் சொந்தத்தில் திருமணம் அமையும். யாராருக்கெல்லாம் காதல் திருமணம்? சுக்கிரன் பலம் பெற வேண்டும், ஐந்தாம் இடம் பலம் பெற்றிருக்க வேண்டும், காதல் திருமணம் நடக்கும். ஏழாம் அதிபர் நல்ல விதமாய் ஐந்தில் இருக்க காதல் திருமணம் நடக்கும். ஐந்தாம் அதிபர் நல்ல விதமாய் ஏழில் இருக்க காதல் திருமணம் நடக்கும். ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனை பார்க்க பெண் ஜாதகத்தில் செவ்வாயை பார்க்க வேண்டும், காதல் திருமணம் நடக்கும். பெண் ஜாதகத்திலே செவ்வாய் எங்கு நிற்கின்றதோ அதற்கு ஆண் ஜாதகத்தில் செவ்வாயாய் திரிகோணமாய் ஸ்தானத்திற்கு சுக்கிரன் நிற்கும், காதல் திருமணம் நடக்கும். ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கு நிற்கின்றாரோ அதற்கு பெண் ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு கேந்திரத்தில் செவ்வாய் நிற்கும், காதல் திருமணம் நடக்கும். ஏழாம் அதிபரோடு சுக்கிரன் கூடியிருக்க காதல் திருமணம் நடக்கும். லக்னாதிபதியும் ஏழாம் அதிபரும் பரிவர்த்தனை செய்து கொண்டால் காதல் திருமணம் நடக்கும். லக்னாதிபதியும் ஏழாம் அதிபரும் பார்த்து கொண்டாலும் காதல் திருமணம் நடக்கும். நாளைய தினம் இந்த காதல் திருமணத்தின் அமைப்புகள் எப்படி இருக்கும், கலப்பு திருமணத்தின் அமைப்புகள் எப்படி இருக்கும், படித்த மனைவி அல்லது படித்த கணவன் யாருக்கு அமைவார் என்பதை விரிவாகும் விளக்கமாகும் நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை தரும் புதன் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அடிக்கும் ஜாக்பாட். மே மாதம் தனது ராசியை மாற்றும் புதன் பகவான் இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலே பொருளாதாரத்திற்கு தேவையான முன்னேற்றத்தை தர இருக்கின்றார். இதனால் யார் யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டம் என்று பார்க்கலாம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்கு புதனுடைய பெயர்ச்சி தொழில் மற்றும் வியாபாரத்தின் காரணியான புதன் மே 7ஆம் தேதி மேஷ ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். தற்பொழுது மீன ராசியிலே இருக்கும் புதன் பகவான் 2 மாதம் 9 நாட்களுக்கு பிறகு வரும் மே 7ஆம் தேதி அதிகாலை 4:13 மணிக்கு மேஷராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். இந்த நேரத்திலே இது அனைத்து ராசி அறிகுறிகளுடைய வாழ்க்கையும் பாதிக்கும். இது பல ராசி அறிகுறிகளாக ஒரு வரமாக இருக்கும். அவர்கள் ஒவ்வொரு துறையிலும் நன்மை பெறுவார்கள், பொருளாதார ஆதாயத்தை பெறுவார்கள் மற்றும் வெற்றி கதவுகள் திறக்கப்படும். அடுத்தது dhanusu ராசி. இந்த புதன் பெயர்ச்சி dhanusu ராசிக்காரர்களுக்கும் நல்லதாகவே இருக்கும். வேலை தேடல் முடிவடையும். வாழ்க்கையிலே சாதகமான மாற்றங்கள் காணப்படும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு மற்றும் உறவு அதிகரிக்கும். இந்த ஒரு மாதத்திற்குள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களும் சில நல்ல செய்திகளை நீங்கள் பெறலாம். பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகள் உள்ளன. அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இந்த புதனுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும்? மிதுன ராசிக்காரர்களுக்கு புதனின் நேரடி இயக்கம் சாதகமாகவே இருக்கும். எதிரிகள் தோற்கடிக்கப்படுவார். பணி இடத்தில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். உடல் வசதிகள் மற்றும் அசதிகள் அதிகரிப்பு இருக்கும். வீடு, நிலம், வாகனம் வாங்க வேண்டிய வாய்ப்புகள். வியாபாரம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். முதலீட்டின் மீது லாபமே இருக்கும். அடுத்தது சிம்ம ராசிக்காரர். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி எப்படி இருக்கும்? அதிக லாபம் கிடைக்கும். உங்கள் நிதி அம்சம் வலுவடைந்து மட்டுமல்லாமல் உங்கள் விருப்பங்களும் நிறைவேறும். பெரியவர்களுடைய தொடர்பு அதிகரிக்கும். வெற்றிக்கான வலுவான வாய்ப்புகள் உருவாகும். நிலுவையில் உள்ள பணிகள் முடிவடையும். செல்வம் மற்றும் செழிப்பில் அதிகரிக்கும். வங்கி இருப்பு அதிகரிக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். நீங்கள் மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவீர்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இதே பகுதியிலே மாத பலனும் வெளியிடப்படுகிறது, வருட பலனும் வெளியிடப்படுகிறது. பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலாபலன்களும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து நீங்கள் பார்த்து ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெற்று வாழ்க்கையிலே உயரத்திற்கு வரலாம். நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலைகடன் எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும்.
இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற பகுதி ஆறாவது பகுதி. இதுவே கடைசி பகுதியாகும். இந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசியுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய தினம் அவர்களுக்கு இரவு 8:26 மணி அளவிலே அவர்களுக்கு சந்திராஷ்ட தினம் தொடங்க இருக்கின்ற காரணத்தால் எதிலும் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த முருகனின் தொடர் நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. கூடுதலாக கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல் என்ற சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்யும் பொழுது சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார். பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார். உத்தியோகத்தில் தலைமையினுடைய ஆதரவு பெருகும். சிந்தனை திறன் பெருகும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தலைமையினுடைய ஆதரவு பெருகும். சிந்தனை திறன் பெருகும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். திட்டமிடாத செலவுகளும் பயணங்களும் குறுக்கிட்டாலும் சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். மற்றவர்களும் உங்களை ஒப்பிட்டு கொண்டிருக்க வேண்டாம். உங்களுடைய அணுகுமுறையை மாற்றுங்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிடாத செலவுகளும் பயணங்களும் குறுக்கிட்டாலும் சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களும் மற்றவர்களும் உங்களை ஒப்பிட்டு கொண்டிருக்க வேண்டாம். உங்கள் அணுகுமுறையை மாற்றுங்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆலோசனை ஏற்றுக்கொள்வது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். சொத்து வாங்குவது விற்பது குறித்து யோசிப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தொட்டது துலங்கும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடத்தில் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியில் இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். சொத்து வாங்குவது விற்பது குறித்து யோசிப்பீர்கள்.
ஆயிலி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தொட்டது துலங்கும் நாள். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். பழைய கடன் பிரச்சனையில் ஒன்று தீரும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்கள் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன் பிரச்சனை ஒன்று தீரும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். நினைத்ததை நிறைவேற்றும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்ப்புகளை தாண்டி முன்னேறுவீர்கள். மகளுக்கு நல்ல வரன் அமையும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். நெருங்கியவர்களுக்காக மற்றும் உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிட்டும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். தடைகள் உடைபடுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகளை தாண்டி முன்னேறுவீர்கள். மகளுக்கு நல்ல வரன் அமையும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நெருங்கியவர்களுக்காக மற்றும் உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிட்டும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். தடைகள் உடைபடுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவர்களும் சொல்லி மகிழ்வீர்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். சொந்தங்கள் பந்தங்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். சிறப்பான நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவர்களும் சொல்லி மகிழ்வீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். சொந்த பந்தங்கள் மதிப்பார். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். சிறப்பான நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வேண்டிய உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். பழைய நல்ல சம்பவங்கள் நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். தைரியம் கூடுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேண்டிய உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். பழைய நல்ல சம்பவங்கள் நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். தைரியம் கூடுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாது. உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகும் நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாது. புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகு பலிதமாகும் நாள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சில விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவி.
சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாது. உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில விமர்சனங்களும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாது. அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்றன. கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சில் கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் நம்பிக்கை தருவார். உங்களால் பயனடைந்தவர் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை முழுமையாய் நம்புவார்கள். சாதித்து காட்டுகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் பேச்சில் கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் நம்பிக்கை தருவார். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களால் பயனடைந்தவர் இப்போது உங்களுக்கு உதவி செய்வார். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை முழுமையாய் நம்புவார்கள். சாதித்து காட்டுகின்றன. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் அது இரவு 8:26 வரை இருப்பதால் எதிலும் நீங்கள் கவனமாகவும் உஷாராகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த சித்தர்களின் வழிபாடு, மகான்களுடைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம்தான் சந்திராஷ்ட தின தீட்சனை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சித்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.